வணக்கம். எப்பவுமே தனக்கு எது நல்லா தெரியுமோ அதை மட்டும் செய்யணும். தெரியாத விஷயத்த தெரில அப்படின்னு ஒத்துக்கணும். இல்லாத பலத்தை ஆமா இல்லை அப்படின்னு ஒத்துக்கணும். இந்த உண்மையை யார் எப்பவும் கடைப்பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அவமானங்கிறது ஒரு நாளும் வராது. அவங்க நல்லாவே இருப்பாங்க. இப்போ நீங்கள் இந்த Vijay, நடிகர் Vijay அவரை எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவருக்கு என்ன பலம், அவருக்கு என்ன வரும், அவருடைய எல்லை என்ன அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கும் தெரியும். ஆனா தெரிந்தும் கூட தனக்கு எல்லாம் தெரியும், தான் நினைச்சா இந்த உலகமே அப்படி நின்றுடும், தனக்கு இருக்கிற பலத்துல இந்த தமிழ்நாட்டு அரசியலே புரட்டி போட்டுருவோம், அல்லது இந்த தமிழ் சினிமாவே வந்து தன்னுடைய கைக்குள்ளதான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நினைப்பு அவருக்கும் அவரை சுற்றி இருக்கிற சிலருக்கும் இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதனுடைய விளைவு தான் அவர் இந்த மாதிரி அவமானங்களில் அடிக்கடி அவர் சிக்கிறார். லியோ அல்லது இப்போ வந்திருக்கிற இந்த கோட்டு, அது அதுக்கு முன்ன வாரிசு, இந்த படங்கள் எல்லாம் Vijay க்கு பெருமை இல்லை, அவமானங்கள் தான். அதுக்கு காரணம் என்னன்னா, தன்னுடைய பலம் என்ன, தன் ரசிகர் பலம் என்ன, தனக்கு எது நல்லா வரும், தன் படங்கள் எந்த அளவுக்கு போகுது, இந்த உண்மையை எல்லாம் வந்து தெரிஞ்சே அதை வந்து நூறு மடங்கு பெருசாக்கி காட்டணும் அப்படின்னு முயற்சி பண்ணி கூலிக்கு ஆள் வச்சு பிரச்சாரம் பண்ணுற விளைவு தான் அவர் வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு ட்ரோல் மெட்டீரியலா சமூக வலைதளங்கள்ல எள்ளி நகையாடப்படுகிறார். இதை சொல்றதுல வந்து நமக்கு எந்த தயக்கமும் இல்லை. இப்போ இந்த கோட்டு, இந்த படத்தை அநேகமா இது கடைசி வீடியோவா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் கோட்டு. ஏன்னா எல்லோரும் வந்து அடிச்சு துவைச்சு ஆட்டு தோலை உரிச்சு உப்பு கண்டம் போட்டுட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த படத்தை எவ்வளவு முடியுமோ அவ்வளோ கிழிச்சிட்டாங்க எல்லாரும். ஏன்னா படம் அவ்வளவுதான், அதோட ஸ்டஃப்பு முதல் காட்சியிலே முடிஞ்சு போச்சு. முதல் காட்சி அந்த அதிகாலை காட்சி நாலு மணிக்கு எந்த ஊர்ல போட்டாங்களோ அந்த ஊர்லயே வந்து இந்த படத்தை வந்து கிழிச்சிட்டாங்க. அதன் பிறகு படம் பார்க்காதவன் தான் வந்து இந்த படத்தை பத்தி ஆஹா ஓஹோன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. நாலு மணிக்கு நான் போய் இந்த ஊர்ல பார்த்தேன், அந்த ஊர்ல பார்த்தேன் அப்படின்னு இங்க சென்னையில உட்காந்துக்கிட்டே வந்து கதை அடிச்சான் பாருங்க. அவன் அத்தனை பேரும் வந்து முகத்திற்கு கிழிஞ்சு போச்சு, எல்லோரும் கிழிச்சு தொங்க விட்டாங்க. இப்போ இந்த ஆஹ் விமர்சகர்கள் இந்த கோட்டுக்கு விமர்சனன்ற பேர்ல வந்துச்சுல்ல, அதை பத்தி பேசணும்னு தான் இதை ஆரம்பிச்சேன். ஆக்சுவலா இந்த நாலு மணிக்கு போய் வெளியூர்ல படம் பார்த்த ஒரு சிலர் வந்து உண்மையிலே போய் பார்த்தாங்க. சென்னையை விட்டு வந்து கேரளாவுக்கோ அல்லது கர்நாடகாவுக்கோ போயிட்டு அந்த அதிகாலை காட்சி பார்த்துட்டு சின்சியரா தேட்டர் வாசல்ல இருந்தே விமர்சனம் சொன்னவங்க எல்லாம் இருந்தாங்க. ஆனா இன்னும் சிலர் இங்க வசதியா சென்னையிலே வந்து ஒரு இடத்துல உட்காந்துட்டு நாங்க வந்து பெங்களூர் போய் படம் பார்த்தோம், இந்தாங்க விமர்சனம் அப்படின்னு சொல்லிட்டு ஏழு மணிக்கே விமர்சனம் போட்ட பரிதாபத்தை எல்லாம் நம்ம பார்த்தோம். இதை நம்பி பல பேர் வந்து படம் ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம், அதாவது இந்த பொய் சொன்னாங்க பாருங்க, இந்த பொய்யை நம்பியே இன்னும் சிலர் வந்து பொய்யா சில விமர்சனங்களை அடிச்சு விட்டாங்க. இது ஒரு வகை. இன்னொரு வகை என்னன்னா, இங்கே படம் பார்த்துட்டு இந்த படத்தை வந்து பிரமாதம் ஆஹா ஓஹோ இந்த படம் மாதிரி ஒரு படம் வந்ததே கிடையாது, Vijay வந்து பிரிச்சு மேய்ஞ்சிட்டாரு, Vijayக்குள்ள அவரோட ஆவி இறங்கிருச்சு, இவரோட ஆவி இறங்கிருச்சு, படத்துல வந்து இந்த பாவி வந்துட்டான் அப்படின்ட்டு பல கருத்துக்களை வந்து கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம இந்த படத்தை பத்தி பலரும் சொன்னதை நீங்க பார்த்துருப்பீங்க. இதுல பரிதாபம் என்னன்னா, இவங்கெல்லாம் வந்து தங்களை சினிமா பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லிக்கிற ஒரு குரூப் அவங்கெல்லாம். ஆக உங்களுக்கு படம் பார்த்தா ஒரு படத்தை ஜட்ஜ் பண்ண தெரியல, அதானே உண்மை. அல்லது வேணும்னே அல்லது பணத்துக்கு பணத்தை வாங்கிட்டு Vijayயோட கூலிப்படையா மாறி வந்து இந்த படத்தை வந்து ஆஹா ஒரு புகழ்றீங்க. இந்த ரெண்டு தான் இருக்கணும் இல்லையா? ஒண்ணு, ஒரு படத்தை உன்னால ஜட்ஜ் பண்ண முடியல, அல்லது இந்த படம் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்ல தெரியல, நாலு பேர் என்ன சொல்றானோ அதை அப்படியே சொல்லிடுறது, நாலு பேர் இந்த படம் குப்பன்ட்டா அதை அப்படியே சொல்லிடுறது, அந்த ஒரு ரகம். இல்லைன்னா இந்த படத்துக்காக வந்து எவ்வளவு குப்பையா இருந்தாலும் பரவாயில்ல நாங்க ஆஹா ஓஹோன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சார்பா நின்று கூவுறது இன்னொரு வகம் ரகம். அதுதான் இந்த கோட்டு இந்த படம் விமர்சனத்துல நடந்தது. நீங்க இந்த ஐந்து நாட்களாக ஆறு நாட்களாக வந்து இணையத்துல பாத்தீங்கன்னா இந்த படத்தை வந்து தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் வந்து படு குப்பை அப்படின்னு சொல்லிட்டாங்க எல்லோருமே. உண்மை அது. அந்த உண்மையை வந்து எல்லோருமே படம் காசு கொடுத்து படம் பார்த்து தன் மனசுக்கு என்ன தோணுதோ அதை சொல்ற அத்தனை பேருமே வந்து இந்த படம் குப்பைன்னு சொல்லிட்டாங்க. இன்க்ளூடிங் Vijayயினுடைய பல ரசிகர்கள். இதை வந்து நீங்க அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ டைம்லயோ அல்லது தொடர்ந்து நான்கு நாட்களா ஒவ்வொரு நாளும் படம் பார்த்துட்டு தேட்டர்ல இருந்து வராங்களா, அவங்க கிட்ட மைக்கு நீட்டி கருத்து கேட்டாங்க பாருங்க, அந்த சேனல்களில் போய் பாருங்க. பலரும் வந்து நான் Vijayக்காக தான் படம் பார்க்க வந்தேன், ஆனா வந்து எனக்கு சுத்தமா பிடிக்கலைங்க, ஐயோயோ என்ன பிடி, நான் படம் முடியறதுக்கு முன்னே கிளம்பி வந்துட்டேன். ஒருத்தர் கேட்குறாரு, ஏங்க கிளைமேக்ஸ்ல தான் வெயிட்டா வச்சிருக்காங்களாமே, அந்த கிளைமேக்ஸ் பத்தி என்ன சொல்றீங்கன்னா, என்னது கிளைமேக்ஸா, நான் படம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் படத்தை விட்டு கிளம்பி வந்துட்டேங்கன்றாரு. கேட்டா அவர் Vijay ரசிகர். இந்த படத்தோட ரிசல்ட் என்ன, இந்த படம் வந்து எப்படி இருக்கு அப்படின்றதுக்காக தான் இதெல்லாம் சொல்றேன். இப்போ அடுத்து பாத்தீங்கன்னா இந்த படம் வெளியான எல்லா பகுதியிலுமே வந்து அட்டர் ஃபிளாப், எல்லா பகுதியிலுமே. அது வெளிநாடா இருக்கட்டும், வெளி மாநிலங்களா இருக்கட்டும், அல்லது பெரிய மும்பை, டெல்லி அல்லது பெங்களூரு, ஹைதராபாத் இந்த மாதிரி நகரங்கள் எல்லாத்துலயுமே வந்து படம் ஃபிளாப் ஊத்தி மூட்டாங்க. நீங்க பெங்களூர்ல பாத்தீங்கன்னா ஆறு ஸ்கிரீன்ல மட்டும்தான் அந்த படம் ஓடுது. நீங்க படம் ரிலீஸ் ஆகி ஆறாவது நாள்ல வெறும் ஆறு ஸ்கிரீன்ல ஓடுது, போய் பாருங்க தெரியும்.
ஸோ நிலைமை இப்படி இருக்கு. ஆனா இங்க சென்னையில வந்து காசு அப்படியே வசூல் கொட்டுது அப்படிங்கிறாங்க. சென்னையில வசூல் கொட்டுது, டிக்கெட் கொடுத்த முடியல, அப்படி கியூல நிக்கிறாங்க. இன்னும் ஒரு நூத்தம்பது கோடி இந்த படம் சென்னையிலே அடிச்சிரும் அல்லது தமிழ்நாட்டில் அடிச்சிரும் அப்படின்ட்டு இன்னும் சிலர் கூசாம பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த படம் சென்னையிலையும் அல்லது தமிழகத்தின் மற்ற பகுதியிலையும் இப்போ எப்படி போகுது அப்படிங்கிறது உதாரணமா நான் இதுல ஒரு நாலு ஸ்கிரீன்ஷாட் போட்டிருக்கேன் பாருங்க. அந்த அதுல மூணு ஸ்கிரீன்ஷாட் வந்து இந்த படத்தை தயாரிச்சாங்க பாருங்க, ஏஜிஎஸ், அவங்க தேட்டர் அவங்க தேட்டரோட தான் ஏஜிஎஸ். அந்த மல்டிப்ளெக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஏஜிஎஸ் மல்டிப்ளெக்ஸ் நாவலூர் இல்லை வில்லிவாக்கம் இல்லை தீநகர், சென்னையினுடைய மெயின் பிளேஸ் தீநகர், இங்க இருக்கிற ஏஜிஎஸ் திரையரங்குல டிக்கெட் புக்கிங் என்ன, அது கூட வந்து நான் ஏதோ நாளைக்கு நாளை மறுநாள் அதை எடுக்கல, அடுத்த ஷோ, இந்த ஷோ பதினொன்றரை மணி காட்சிக்கான ஸ்கிரீன்ஷாட்டை நான் பதினொன்று இருபத்தி ஏழுக்கு எடுத்திருப்பேன். நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், படம் தொடங்குறதுக்கு மூணு நிமிஷத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட ஒரு ஸ்கிரீன்ஷாட்டு. அதில் புக்கிங் ஸ்டேட்டஸ் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஹார்ட்லி பத்து டிக்கெட் விற்கல ஏஜிஎஸ்ல, பத்து டிக்கெட் விற்கலைங்க. ஒரு ஒரு முதல் ஷோ, இந்த இந்த நாளின் முதல் ஷோவுக்கான புக்கிங் ஸ்டேட்டஸ் வந்து அதுதான். எப்படி வந்து இந்த படம் கோடி கோடி அள்ளும்? ஆக ஒரு பொய்க்கணக்கை உண்மையாக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்தோட வந்து இவங்க எல்லாரும் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு குழு வந்து வரிஞ்சு கட்டிக்கிட்டு வேலை பார்க்குறாங்க. அவங்களுடைய நோக்கம் என்ன, யாருக்காக இந்த வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் உங்களுடைய முடிவுக்கே விட்டுறேன். கோட் படம் பல பேரை வந்து தோலுரிச்சு கேட்டுருச்சு. யாரெல்லாம் கூலிக்கு மாரடிக்கிறான், யாரெல்லாம் பொய்யா சொல்றான், யாரெல்லாம் ஒரு சார்பா பேசுறான், யாரெல்லாம் வந்து Vijay ஜால்ராவா இந்த சினிமாவில வேலை பார்க்குறான் அப்படிங்கிறத தெல்ல தெளிவா இந்த கோட் விமர்சனங்கள் வந்து எல்லாருக்கும் வந்து புரிய வச்சிருச்சு. இன்னைக்கு நிலைமை என்ன அப்படின்னா, ஒரு நண்பர் ட்விட்டர்ல போட்டிருந்தாரு, ஐந்து சதவீதம் கூட இந்த படத்துக்கு புக்கிங் இல்லை, ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஏழு சதவீதமாவது இருந்தா தான் தியேட்டரோட கரண்ட் பில்லையாவது கட்ட முடியுமா. இந்த படத்துக்கு ஐந்து சதவீதம் கூட புக் ஆகல அப்படின்னு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போட்டிருக்காரு. அப்படி மொத்த தியேட்டரோட லிஸ்ட் எடுத்து போட்டிருக்காங்க. இந்த படம் எங்கெங்க ஓடுது, எந்தெந்த தியேட்டர்ல எவ்வளவு ஃபுல்லா இருக்கு, எத்தனை சீட்டு புக் ஆயிருக்கு அப்படிங்கிறத அப்படியே எடுத்து ஒரு தியேட்டரை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். அது அண்ணா சாலையில் இருக்கிற ஒரு முக்கியமான திரையரங்கம். அண்ணா சாலையில் அண்ணா பெயரை கொண்ட ஒரு முக்கியமான திரையரங்கம். அதுல ஸ்கிரீன்ஷாட் எடுத்து பார்த்தா ஒரு டிக்கெட் கூட புக் ஆகல, ஒரு டிக்கெட் கூட புக் ஆகல. அதுதான் இந்த படத்துடைய நிலைமை தமிழ்நாட்டுல. ஆனா தமிழ்நாட்டுல இந்த படம் கோடிகளை கூட்டிரும், அப்படி வந்து புரட்டிரும், அதை கபுத்துரும் அப்படின்ட்டு நிறைய பொய்களை வந்து அவிழ்த்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை அம்பலப்படுத்தணுன்றது மட்டும்தான் நம்முடைய ஒரே நோக்கமே தவிர வேற ஒரு நோக்கமும் கிடையாது. நம்ம பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு படம் நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லணும், நல்லா இல்லைன்னா அந்த உண்மையை சொல்லணும். அதே போல யாருக்கு என்ன பலம் அப்படிங்கிறது தெரிஞ்சு பேசணும். Vijay க்கு உண்மையான பலம் என்ன, Vijay படங்களுக்கு உண்மையான மார்க்கெட் என்ன, Vijay க்கு கொடுக்கப்படுகிற உண்மையான சம்பளம் என்ன, இந்த உண்மையை பேசக்கூட துப்பு இல்லைன்னா இதை பத்தி பேசவே கூடாது. Vijay படங்களின் மார்க்கெட் என்னங்கிறத கடந்த மூன்று படங்கள் வரிசையை நிரூபிக்குது. வாரிசு, லியோ, இப்ப கோட். ஆனா இந்த படங்களை பத்தி முன்னூறு சதவீதம் மிகைப்படுத்தி தான் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. முன்னூறு சதவீதம்ங்கிறது நான் சொல்றது கம்மி தான். முன்னூறு சதவீதம் மிகைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. இந்த படத்துக்கு முன்னூறு கோடி வசூல் அப்படின்னா, ஆனா அங்க போய் பார்த்தா இன்னும் இருநூறு கோடியே தொடல அந்த படம். இருநூறு கோடிங்கிற வசூலையே உலகம் முழுவதும் தொடல. அப்போ இந்த படம் ஏற்படுத்துகிற நஷ்டம் எவ்வளவுன்னு பாருங்க, கிட்டத்தட்ட இருநூறு கோடிக்கு மேல நஷ்டம். அதாவது அக்கார்டிங் டு the statement, அவங்க கொடுத்திருக்கிற பட்ஜெட், அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் படி பார்த்தா, இந்த அர்ச்சனா கல்பாத்தி அவங்க சொன்னது படி பார்த்தா இந்த படத்துக்கு இப்போ இந்த நிலையில இருநூறு கோடி ரூபாய் நஷ்டம் இந்த படம். இல்ல உண்மையான பட்ஜெட் படியே பார்த்தா கூட இந்த படம் நூறு கோடி நஷ்டம். அதனால இவ்வளவு பெரிய நஷ்ட கணக்கை ஏற்படுத்தி, இந்த நஷ்டத்தை ஏற்படுத்தி ஒரு படத்தை இப்போ வரைக்கும் வந்து சிலர் தாங்கி பிடிக்கிறாங்க. சிலர் வந்து இந்த படம் இன்னும் ஸ்டஃப் இருக்கு, இன்னும் வந்து இது தமிழ்நாட்டுல வந்து இதை குவிச்சிரும், அதை கவுத்துரும் அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அது முழுக்க முழுக்க பொய், தவறுன்னு நான் சொல்லல, பொய், முழுக்க முழுக்க பொய். பொய்களை மட்டுமே வந்து அவுத்து விட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு கூட்டத்தோட ஒரு வேலை இது. இதை நீங்க எல்லா பக்கத்திலும் வந்து இதை வந்து தோலுரிச்சு கேட்டாங்க. யாரெல்லாம் நல்லா இருக்கு, இந்த படம் அப்படி இருக்கு, இந்த படம் இப்படி இருக்கு, இப்படி ஒரு படத்தை பார்த்ததே இல்லை, இந்த இந்த தலைப்புக்கு ஏத்த மாதிரி கிரேட்டஸ்ட் படம் அப்படியெல்லாம் தலையில தூக்கி வச்சு ஆடினானோ முதல் நாள்ல அவன்லாம் வந்து இப்போ ஆமாங்க படம் நல்லா இல்லதாங்க, படம் இங்க போலிங்க, அங்க போலிங்க, இந்த ஊர்ல ஓடலைங்க அப்படின்னு சொல்ற காட்சிகளை எல்லாம் வந்து நீங்க இப்போ பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. இவங்க பேச்சை கேட்டுட்டு நம்மை போன்ற விமர்சகர்களை வந்து தவறாக பேசிய Vijay ரசிகர்கள் இப்ப முகத்தை எங்க கொண்டு போய் வச்சுப்பாங்க? உண்மையை கேட்டு பழகுங்க, உண்மையை ஏத்துக்க பழகுங்க, அதான் வந்து நல்லது. இது பலமுறை நான் சொல்லிட்டேன். உண்மையை ஏத்துக்கிட்டு உண்மையா இருந்தா நிச்சயமா வந்து உன்னை தேடி பெருமை வரும். நீ ஒரு படம் எடுக்கிறார், இந்த படம் நல்லா இருக்கணும், இந்த படத்துல நம்ம ரோல் நல்லா வரணும், இந்த படம் சிறப்பா அமையணும், இதை மட்டும் யோசிச்சு செஞ்சீங்கன்னா அந்த படம் நல்லா போகும். இந்த படம் அவரை தாண்டிடுச்சுன்னு சொல்லணும், இந்த படம் இந்த வசூலை தாண்டிடுச்சு அப்படின்னு நம்ம காட்டி ஆகணும், நம்ம தான் நம்பர் ஒன் அப்படின்னு காட்டி ஆகணும் அப்படிங்கிற ஒரு அரிப்புல ஒரு படத்தை பண்ணீங்கன்னா அந்த படம் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கேவலத்தை தான் திருப்பி கொண்டாந்து தரும் அப்படிங்கிறதுக்கு கோட் இன்னும் ஒரு உதாரணம். Vijay தனது கடைசி படத்தை வந்து பண்றாரு. அந்த படத்துல இப்ப நான் சொன்ன இந்த மூணு பாயிண்ட் மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு பண்ணாருன்னா அந்த படம் வந்து யார் வசூலை தாண்டுது தாண்டல அது வேற விஷயம். ஹானஸ்டா ஒரு நல்ல படமா வரும். ஒரு நல்ல படத்துக்கு என்னைக்குமே அவமானம் வராது. ஒரு நல்ல படத்தை யாருமே திட்ட மாட்டாங்க. அந்த படம் வசூல்ல யாரை மிஞ்சதோ மிஞ்சலையோ அட்லீஸ்ட் நல்ல படம் அப்படிங்கிற ஒரு பேர் கிடைக்கும். ஒரு உதாரணத்துக்கு திரும்ப நான் அஜித்தை சொல்றதுனால உடனே இது அஜித்துக்கு ஜால்ரா அப்படின்னு நினைக்காதீங்க. நான் அப்படியெல்லாம் கிடையாது. அஜித் ஒரு படம் பண்ணார், நேர்கொண்ட பார்வை அந்த படத்துக்கு பேரு. அதற்கு முன்புதான் விஸ்வாசம்னு ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படம் பண்ணியிருந்தார். அவர் நினைச்சிருந்தா இந்த நேர்கொண்ட பார்வை மாதிரி படம் வேண்டாம், இன்னும் பல மடங்கு தன்னுடைய ஹீரோயிசத்தை காட்டுற மாதிரி பில்டப் எல்லாம் செம்மையா வச்சு அப்படி ஒரு படத்தை பண்ணணும் அப்படின்னு வந்து அவர் முடிவு பண்ணியிருந்தா பண்ணியிருப்பார். ஈவன் வந்து அது நல்லா கூட ஓடி இருக்கும். ஆனா அவரு என்ன நினைச்சாருன்னா, ஒரு நல்ல படம் வேணும், ஒரு ஆனஸ்டான படம் வேணும், போடு, இது ரீமேக்கா இருந்தா கூட பரவாயில்ல, நேர்கொண்ட பார்வை பண்ணுவோம் அப்படின்னு பண்ணாரு. அதனுடைய விளைவு இந்த படம் வசூலில் அந்த சாதனை படைச்சது, இந்த சாதனை படைச்சது, இந்த பேரெல்லாம் ஒண்ணுமே அதுக்கு தேவைப்படலை. நல்ல படம் பண்ணார்ரா. இவ்வளவு பெரிய படத்தை பண்ணிட்டு ஒரு குவாலிட்டியா ஒரு படம் பண்ணுறதுக்கு ஒரு படம் பண்ணார் பாரு அஜித், அங்க நிக்கிறாரு, ஒரு நடிகனை வந்து ஜெயிச்சுட்டாரு அப்படின்னு எல்லாருமே பாராட்டினாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க. இதுதான் எல்லாருக்கும் வேணும்னு சொல்றேன். எல்லா நடிகர்களும் மனசுல இதை மட்டும் தான் வச்சிருக்கணும். அவங்கள பீட் பண்ண இவங்களை பீட் பண்ணுன்னா முதல்ல பீட் ஆகிறது யாருன்னா நீங்க தான். அதே மாதிரிதான் ஒரு நல்ல படம் வந்துருச்சுன்னா அதை விமர்சனங்கள் ஒண்ணுமே பண்ணாது. விமர்சனங்கள் வந்து அதற்கு வேணும்னா கொஞ்சம் உதவுமே தவிர மற்றபடி அந்த படத்தை வீழ்த்தவே முடியாது. எவ்வளவு நெகட்டிவா பண்ணாலும் ஒரு நல்ல படம் தன்னாலே நிற்கும். ஒரு ஒரு பழைய ஒரு கதை ஒண்ணு இருக்கு, கதை இல்லை ஒரு உதாரணம், இதை சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். அதாவது எண்பதுகளின் பிற்பகுதி, அப்போ ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. அந்த டைம்ல வந்து தமிழ் சினிமா மட்டும் இல்லை, இந்திய சினிமாவே மிரண்டு போய் பார்த்தது யாருன்னா இயக்குனர் கே பாக்யராஜ் அவர்கள். அவருடைய ஸ்கிரிப்ட் தமிழ்ல ஜெயிக்குது. தமிழ்ல ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து இந்திக்காரங்க கியூல நின்று வாங்கிட்டு போவாங்க. அவரோட ஸ்கிரிப்ட் ஒரு படங்க தமிழ்ல அவர் பண்றாருன்னா அந்த படத்தோட காப்பி, அந்த படத்தோட உரிமை எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திக்காரங்க வரிசையில் நிற்பாங்க, தெலுங்குல வரிசையில் நிற்பாங்க. அந்த அளவுக்கு அகில இந்தியா முழுக்கும் திரைக்கதை மன்னன் அப்படின்னு பேரு பாக்யராஜ். அந்த டைம்ல வந்து அவர் ஒரு படம் பண்றாரு, எங்க சின்ன ராசா அந்த படத்துக்கு பேரு. இந்த படம் ரிலீஸ் ஆகுது, வேற ராஜகண்ணுக்காக பண்ணாரு, சொந்த படம் கூட இல்லை. படம் ரிலீஸ் ஆகுது, பட்டி தொட்டியெல்லாம் படத்துக்கு பயங்கரமான பேரு. எல்லாரும் வந்து முந்தானை முடிச்சதுக்கு அப்புறம் அப்படி ஒரு கூட்டம் இந்த படத்துக்கு. நீங்க பாக்யராஜ் சார் இந்த வீடியோ பார்த்தாருன்னா கூட நான் சொல்றதை வந்து அவர் அப்படியே திருப்பி சொல்லுவார். முந்தானை முடிச்சதுக்கு அப்புறம் அப்படி ஒரு கூட்டம் இந்த படத்துக்கு தான், அப்படி அவ்வளவு கியூல நிக்கிறாங்க. தமிழகம் முழுக்க வந்து பட்டையை கலப்புது படம். இந்தியில ஏற்கனவே படத்தோட ரைட்ஸை வாங்கிட்டாங்க.
இந்த படத்துக்கு ஒரு பிரபலமான பத்திரிகை விமர்சனம் எழுதுது, மார்க் போடுது. இந்த படம் ஜஸ்ட் பாஸ் அப்படின்னு போடுது. வெறும் முப்பத்தஞ்சு மார்க் வாங்கி பாஸ் பண்ணுச்சு இந்த படம் அப்படின்னு போடுது. அப்படின்னா என்ன, படம் ஃபெயிலு, சரியில்லை அப்படின்னு அர்த்தம். எது எங்க சின்ன ராசா. பாக்யராஜ் வந்து அதை கண்டுக்கவே இல்லை. அவர் என்ன பண்ணார் தெரியுமா? அடுத்த நாளே தினத்தந்தியில ரெண்டு பக்கம் விளம்பரம் கொடுத்தாரு. அப்பெல்லாம் டபுள் ஸ்ப்ரெட் விளம்பரம் வரும், ரெண்டு பக்கத்துல ரெண்டு பக்கம் விளம்பரம் கொடுத்தார். இந்த பத்திரிகை விமர்சனத்தினால ஜனங்க ஆதரவு ராசாவுக்கு என்னைக்கும் குறையாது அப்படின்னு ஒரு கேப்ஷன் போட்டு ஒரு டபுள் ஸ்ப்ரெட் ஆடு, தாய்மார்களின் பேராதரவோடு எங்க சின்ன ராசான்னு போட்டார். அந்த படம் சில்வர் ஜூப்ளிங்க. நூறாவது நாள் கூட அந்த படம் ஹவுஸ்ஃபுல்லா போச்சு. நூறாவது நாள் கூட அந்த படம் ஹவுஸ்ஃபுல்லா ஓடின படம் அது. அந்த படத்தை அந்த படம் வந்து செக்ஸியா இருக்கு, அல்லது வல்கரா இது டபுள் மீனிங் இருக்கு, இப்படியெல்லாம் வந்து இவங்கெல்லாம் வந்து பூத கண்ணை அடிச்சு குறை கண்டுபிடிச்சாங்க. ஜனங்க அதெல்லாம் பார்க்கல. எனக்கு பிடிச்சிருக்கு, என்ன என்டர்டெயின் பண்ணுது அந்த படம், நீ என்னடா சொல்றது, உன் விமர்சனம் உன் விமர்சனத்துக்கு நான் காசு கொடுத்து படத்துக்கு போறேன், நான் காசு கொடுத்து படத்துக்கு போனேன், என்ன அது என்டர்டெயின் பண்ணுச்சு, நான் அந்த படத்தை கொண்டாடுறேன்டா அப்படின்னு கொண்டாடினாங்க. அதே படம் ஹிந்தியில பேட்டா அப்படின்னு எடுத்தாங்க. ஹிந்தியில ஹிந்தியில தமிழை விட ரெண்டு மடங்கு பெரிய வசூலோட மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சது அந்த படம். அப்படித்தான் இங்கும் பல படங்கள், இன்னும் பல படங்கள் வந்து அப்படித்தான் இங்க வெற்றிகரமா மிகப்பெரிய ஒரு வெற்றி குவிச்சிருக்கு. விமர்சனங்கள் அந்த படங்களை ஒண்ணுமே பண்ணல. ஒரு நல்ல படத்துக்கு விமர்சனம் நல்லா இருந்தா அது கை கொடுக்கும். ஒரு நல்ல படத்துக்கு எதிராக விமர்சனங்கள் எவ்வளவு வந்தாலும் அது எடுபடாமே போயிடும். இந்த உண்மை தமிழ் சினிமாவுக்கு, தமிழ் சினிமால ரொம்ப சிலருக்கு தான் இது புரிஞ்சிருக்கு. பாக்யராஜ் மாதிரியான ஆளுமைகள் வந்து அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க. பாக்யராஜ், பாலச்சந்தர் அல்லது பாரதி ராஜா, இவங்க எல்லாரும் இந்த மாதிரி விமர்சனங்களை பார்த்து கலங்குறதே கிடையாது. பார்த்துக்கலாம் விடுற, மக்கள் இருக்காங்க நம்ம படத்தை கொண்டாடுறதுக்கு அப்படி. அதே மாதிரிதான் சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஆ இருக்கட்டும், அல்லது அந்த வரிசைகள் அவருடைய அந்த கேப்பபிலிட்டி உள்ள ஆட்கள் எல்லாருமே விமர்சனங்களை பார்த்து கலங்கி நின்னதே இல்லை. பார்த்துக்கலாம் விடு, இந்த விமர்சனம் என்ன பண்றது போகுது, நம்ம படம் பேச கண்டென்ட் இருக்கு அப்படின்னு தான் வந்து அவங்க நின்னாங்க. இதுதான் வந்து தமிழ் சினிமா. இந்த உண்மை தெரிஞ்சவன் யாருமே வந்து விமர்சனன்ற பேர்ல உளர மாட்டான், தப்பா பொய்யா சொல்ல மாட்டான். இந்த உண்மை தெரியாதவன் தான் அந்த வேலையை செய்வான்.